பஞ்சசீலம், இந்த பஞ்சசீலம் அப்படிங்கிற ஒப்பந்தம் வந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்து கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தம். இதை பற்றி பார்க்கலாம். சமஸ்கிருதம், இது வந்து ஒரு சமஸ்கிருத சொல்லு இந்த பஞ்சசீலம் அப்படிங்கிறது. அதில் இருக்கக்கூடிய இந்த பாஞ்ச் அப்படின்னாக்கா ஐந்து அப்படிங்கிறது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சது தான். அடுத்ததாக வந்து சீலம் அப்படின்னாக்கா நற்பண்புகள் அப்படின்னு பொருள். இதிலிருந்து பெறப்பட்டது தான் இந்த பஞ்சசீலம் அப்படிங்கிறது. இந்த பஞ்சசீலம்ங்கிறது ஒரு சமஸ்கிருத சொல். இது வந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில போடப்பட்ட ஒப்பந்தம். இது வந்து அப்போதைக்கு வந்து யார் இந்திய பிரதமராக இருந்தாங்க அப்படின்னாக்கா ஜவஹர்லால் நேரு. சீன பிரதமர் வந்து சூ என் லாய். இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில போடப்பட்ட ஒப்பந்தம் தான் வந்து இந்த பஞ்சசீல ஒப்பந்தம். இது வந்து ஐந்து கொள்கைகளை வந்து அடிப்படையாக கொண்டது. அதாவது ரெண்டு நாட்டுகளுக்கும் இடையே அமைதியான கொள்கைகள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஐந்து கொள்கைகளை மையமாக வச்சு போடப்பட்டதான் இந்த பஞ்சசீல ஒப்பந்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தான் இது வந்து கையெழுத்தாயிருக்கு. இது வந்து ரெண்டு அரசாங்களுக்கு அரசாங்கங்களுக்கும் இடையில போடப்பட்ட ஒப்பந்தம். இதில் வந்து என்ன மாதிரி கருத்துக்களை வந்து முன் வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா, ஒவ்வொரு நாட்டின் எல்லையையும் இறையாண்மையையும் பரஸ்பரம், அதாவது ரெண்டு நாட்டோட எல்லையுமே ரெண்டு நாட்டு மக்களும் மதிக்கணும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு ஒன். செகண்ட் ஒன் வந்து பரஸ் பரஸ்பர ஆக்கிரமிப்பின்மை. என் யாருமே வந்து சீனாவில் உள்ளவங்களும் சரி இந்தியாவில் உள்ளவங்களும் மற்ற நாட்டை போய் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவதாக வந்து உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடாதிருத்தல். இவங்க நம்ம நாட்டில் உள்ள பிரச்சனைகளில் வந்து நம்ம சீனா தலையிடக்கூடாது, அதே மாதிரி சீனாவில் உள்ள பிரச்சனைகளில் வந்து இந்தியா வந்து தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒப்பந்தம். அடுத்ததான் வந்து பரஸ்பர நலனுக்காக சமத்துவம் மற்றும் ஒத்துழைத்தல். இவங்க நாடு வந்து இப்போ சீனா நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல அவங்களோட நன்மைக்காக நம்ம ஏதாவது ஒத்துழைப்பு செய்ய முடிஞ்சால் செய்யலாம். அதே மாதிரி நம்ம இந்தியாவுக்கு அவங்க ஏதாவது ஒத்துழைப்பு செய்ய முடியாத மாதிரி விஷயங்களுக்கு ஒத்துழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் வந்து அமைதியாக சேர்ந்திருத்தல், எந்த ஒரு சண்டையும் இல்லாமல் அமைதியாக சேர்ந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கொள்கைகள், இந்த அஞ்சு கொள்கைகளும் வந்து இந்தோனேஷியாவில் ஆப்பிரிக்க ஆசிய மாநாடு அப்படிங்கிற ஒரு மாநாடு வந்து கையெழுத்தாயிருக்கு. அந்த ப அந்த மா மாநாட்டில் வந்து கையெழுத்தான அந்த பிரகடனம் என்னன்னா பாண்டுங் பிர பிரகடனம் அப்படிங்கிற பிரகடனத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த கொள்கைகள் எல்லாத்தையுமே இந்த பாண்டுங் பிரகடனத்தில் வந்து சேர்த்துருக்காங்க.